நாளைக்கு 11 மணிக்கு தான் வந்தாகணும், வர முடியாது, உன்னால முடிஞ்சது பாரு. நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது, சத்த இது பண்ணது, என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது. நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன், இது என்ன நடக்குதுன்னு பார்க்கத்தான் போறேன், நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க.
நாளை காலைல விசாரணைக்கு ஆஜராகி.
நாளைக்கு தருமபுரியில் கலந்தாய்வு, நான் வருவேன். அந்த வளசரவாக்கம் காவல் நிலையம் அங்கே தானே இருக்கும், நான் இங்கே தானே இருப்பேன். என்ன அவசரம்னு சொல்லு. அவசர அவசரமா நீ வந்தது வர முடியாது, என்ன பண்ணுவேன்? எங்கே போறேன்? இங்கே தான் இருக்கேன், வர்றேன்னு சொன்னேன். நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வருவேன். நாளைக்கே வந்தாலும் வர முடியாது, என்ன பண்ணுவேன் நீ? என்ன பண்ணுவேன் நீ? திருப்பி வைப்ப, நீ அதையே தான் பேசுவேன். நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து அங்க உட்காரவை, என்னை உட்கார விசாரி. நீ அங்க ஒன்று பேசிட்டு வருவ, அப்புறம் திருப்பி ஒன்று வருவ, அப்புறம் ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க, திருப்பி கூட்டிட்டு வருவீங்க. எத்தனை நாளைக்கு? 15 வருஷமா இதே நாடகமா? என்னது இதுல என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன? விசாரிக்கவே இல்லை, நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்திருக்குது, இது போயிருக்குதுன்ட்டு. இது எந்த மாதிரியான தீர்ப்புகள், எந்த மாதிரியான விசாரணைகள்? இதுல என்ன என்ன இப்ப என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? நீங்க ஏதும் செய்ய முடியாதுன்னு சொல்லு.
குறிப்பா இந்த வழக்கு நீண்ட காலமா நடக்கக்கூடிய ஒரு வழக்கு.
ஒன்னும் வழக்கு இல்லைங்க, வழக்க நான் தான் போட்டேன். கொஞ்சம் இருங்க, வழக்கு இல்லது, சும்மா அவ்வப்போது அவதூறா ஒரு புகார். அந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும். அம்மையார் ஜெயலலிதா 10 ஆண்டுகள் ஐயா எடப்பாடி எல்லாம் ஆட்சியில் இருந்தபோது ஏன் வரல? இவங்க வரும்போது வருவாங்க, குறிப்பா தேர்தல் வரும்போது வரும். என்னை சமாளிக்க முடியலன்னா அந்த அம்மாவை கூட்டி வந்து நிறுத்திடுவாங்க. இப்ப பெரியார் வாங்கின அடியில இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்னை எப்படி சமாளிக்கன்னு தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை கூட்டி வந்து, அது நான் தான் வழக்கு போட்டேன், ஏன் இது ஒண்ணும் இல்லாத வழக்கு, இதை அழிச்சு விடுங்கன்ட்டு. அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இவரை இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும், விசாரிக்கணும், விசாரிச்சுட்டுல தீர்ப்பு எழுதணும், இதெல்லாம் நடந்திருக்கும்னு சொல்லிட்டு தீர்ப்பு எழுதுனா விசாரணை எப்படி நடக்கும்? எந்த மாதிரி நாடு, எந்த மாதிரி சட்டங்கள், எந்த மாதிரி மன்றங்கள், எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்க தான் பார்க்கணும், விசாரிக்கணும். விசாரிச்சு அவங்க தரப்புல இருக்கிற புகார் கொடுத்திருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும். அதெல்லாம் சான்றுபடி நிரூபித்த பிறகுதான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவுக்கு வரணும். நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது, சத்த இது பண்ணது, என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது. நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன், இது என்ன நடக்குதுன்னு பார்க்கத்தான் போறேன், நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க.
நாளை காலைல விசாரணைக்கு ஆஜராகி.
நாளைக்கு தருமபுரியில் கலந்தாய்வு, நான் வருவேன். அந்த வளசரவாக்கம் காவல் நிலையம் அங்கே தானே இருக்கும், நான் இங்கே தானே இருப்பேன். என்ன அவசரம்னு சொல்லு. அவசர அவசரமா நீ வந்தது வர முடியாது, என்ன பண்ணுவேன்? பண்ணிடு.